கூடிய கருட பகவான். இவர் காஷ்யபருடைய மகன். காஷ்யபருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு மனைவிகள். ஒருத்தவங்க பேரு கத்ரு, இன்னொருத்தவங்க பேரு வினதை. வினதைக்கு பிறந்தவர் தான் கருடன். கத்ருவின் புதல்வர்கள் யாரு அப்படின்னா நாகர்கள். நாகர்களுக்கும் கருடனுக்கும் ஒத்தே போகாது. ஆனா இது எல்லாத்தையும் முறியடிச்சு காத்தவர் தான் கருடன்.
ரூபமா கருட ஞான வைராக்கிய பக்ஷ கடு திவ்ய ரூப.
விளக்கேத்துக்கு தனியாக ஒரு இடம்.
கும்பகோணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் திருத்தலம். திருமங்கை ஆழ்வார் 100
சர்ப்ப தோஷம், பக்ஷி தோஷம், ராகு கேது தோஷங்களை போட்டுக்கொண்டார். இவருக்கு இங்கே குருவாரத்துல ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை தான் முக்கியம். வியாழக்கிழமையில 7 வியாழக்கிழமை இங்க சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணா நினைச்ச காரியங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். மார்கழி பங்குனியில இவரை வெளியில தூக்கும் போது ஃபர்ஸ்ட் 4 பேர், 4 பேர் தூக்கும் போது வயிற்றுக்காத அப்புறம் 8, வாரையை சேர்த்து 16, 32, 64 பேர் இடம் வந்துருது. வெளியில போய் பெருமாள் அலங்காரம் பண்ணி சப்பரத்துல வச்சு வீதிக்கு போயிட்டு உள்ள வரும்போது 64, 32, 16, 8, அதே போல 4 பேருக்கு சன்னதி உள்ள வருவார். கண்ணால வாகனங்கிறது இந்த உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இங்க வாகனம் 6 கால பூஜையாட இருக்கார். பிரார்த்தனைகள்லாம் இருக்குதான். மார்கழி பங்குனியில மட்டுமே சுவாமி புறப்பாடு. பாக்கி டயத்துல
आहतागाध पाताळ भाङ्कार संक्रुद्ध नागेन्द्र पीडा श्रेणी भाव भास्वन्नख श्रेणये चण्डतुण्डाय नृत्यद्भुजङ्ग ब्रुवे वज्रिणे दंशयातु।